பிட் அடிக்கிறான்னு பார்த்தா டைப்பர் எடுத்து விடுவான்றாங்க 3ஆம் கிளாஸ் பையனுக்கு. இப்படி ஒரு கேடுகட்ட கவர்மெண்ட் உலகத்திலே இருக்காது. 12ஆம் கிளாஸ் வரைக்கும் ஃப்ரீயாக பாஸ் பண்ண விட்டா தான் உயர்கல்வி வரும்.
ஸோ அதான் சர்வ சிக்ஷா அபியான் ஒன்று கொண்டு வந்திருந்தாங்க.
உயர்கல்வியை ஒழிச்சிட்டான், இப்போ ஆரம்ப கல்வியும் ஒழிக்கிறான்.
ம்
பிஜேபியோட பெரிய பிரச்சனை என்னென்னா, அவங்க கல்வியே வேணான்றாங்க யாருக்கும். ஏன்னா படித்தவன் ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக திரும்புவான். அறிவுள்ளவர்கள் பிஜேபியை ஆர்எஸ்எஸ்ஸை, குறிப்பாக ஆர்எஸ்எஸ்ஸை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆர்எஸ்எஸ்ஸின் மதவெறி கொள்கைகளை, இந்துத்துவ திணிப்பை படிப்பறிவு உள்ளவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால் 2014 மோடி கவர்மெண்ட் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து கான்ஷியஸாக திட்டமிட்டு எடுத்த நடவடிக்கை கல்வியை ஒழித்து கட்டுவது. உயர்கல்வியை ஒழிச்சிட்டானுங்க.
ம்
அடுத்து இப்போ ஆரம்ப கல்விக்கும் நடுநிலை கல்விக்கும் வந்திருக்கானுங்க. நான் 5 வருஷம் இருந்தாலும் அதையும் ஒழிச்சிடுவானுங்க. தாலிபானோட இந்தியன் வெர்ஷன் தான் பிஜேபி, தாலிபானோட இந்தியன் வெர்ஷன் தான் ஆர்எஸ்எஸ். இவங்களோட கல்விக் கொள்கையை பார்த்தீங்கனாலே அது தெரியுது. உயர்கல்வியை ஊற்றி முடுறதுக்கான எல்லா வேலையும் பண்ணியிருக்காங்க. ஸ்காலர்ஷிப்லாம் ஒழிச்சிட்டாங்க.
ம்
90 ஆண்டுகளுக்கு முன்பு பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் வெளிநாடுகளில் போய் படிப்பதற்காக அன்றைய மன்னர் ஒருவரால் ஏற்படுத்தப்பட்ட அந்த ஸ்காலர்ஷிப் அதை ஒழிச்சிட்டான்.
ஆமாம். ஓகே.
வருஷத்துக்கு 9 பேரோ 10 பேரோ வெளிநாடுகளில் போய் படிக்கலாம் உயர்கல்வி. அதில் தான் டாக்டர் அம்பேத்கரை போய் படித்தார்.
ம் கிட்டத்தட்ட பிரிட்டிஷ்காரவங்களுக்கு முன்னாடியே அந்த இது கல்வியை கொடுத்துருக்காங்க.
அந்த ஸ்காலர்ஷிப்பை ஒழிச்சிட்டான். அவன் கொண்டு வந்து பிரிட்டிஷ்காரன் கூட நமக்கு கொஞ்சம் கல்வி கற்பிப்பதற்கு மறைமுகமாக ஊக்குவிச்சான்.
ம்
ஒரு இந்திய மன்னரால் உருவாக்கப்பட்ட அந்த கல்வி உதவித்தொகை ஸ்காலர்ஷிப்பை அதில் தான் டாக்டர் அம்பேத்கர் போய் படித்தார். உயர்கல்விக்கு அது, அதை ஒழிச்சிட்டான். படிப்பே வேணான்றான். படித்தாதானே நீ என்ன கேள்வி கேட்ப. அறிவுள்ளவன் ஆர்எஸ்எஸ்ஸை ஏற்றுக்க மாட்டான், பிஜேபி ஏற்றுக்க மாட்டான். அவங்களோட முதல் எதிரி கல்வி. உயர்கல்வியில் அதை கிட்டத்தட்ட சாதிச்சிட்டானுங்க 11 வருஷத்தில். இப்போ பள்ளிக்கல்வியில் அந்த வேலையை ஆரம்பிச்சிருக்கானுங்க. தமிழகம் உறுதியாக மும்மொழி கொள்கையை, புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்தி மொழி திணிப்பு மும்மொழி கொள்கையை விட ஆபத்தானது புதிய கல்விக் கொள்கை.
ம்
புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கலன்னா உங்களுக்கு நான் ஃபண்டு கொடுக்க மாட்டேன்றது அப்பட்டமான மிரட்டல், அப்பட்டமான மிரட்டல், பிளாக்மெயில் பாலிடிக்ஸை பிஜேபி பண்ணுது. ஒருபோதும் தமிழ்நாடு இதற்கு அடிபணியக்கூடாது. இதுவரையில் திமுக அரசு உறுதியாக இருக்கிறது, இனிமேலும் இருக்கும் என்று நாம் நம்பலாம். அவ்வளவுதான்.
ம் ஏன்னா இதுக்கு வந்து மற்ற கட்சிகள் எல்லாருமே இல்லை, தமிழக கட்சிகள் எல்லாம் ஒரு சேர ஒரே கொள்கையை சொல்றாங்க.
எக்ஸப்ட் பிஜேபி, மற்ற அத்தனை பேரும் தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறான், புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறான்.
என்ன? எஸ், பிஜேபியை தவிர்த்து. ம்
திரும்பவும் சொல்கிறேன், யாருமே இந்திக்கு எதிரானவங்க இல்லை. படிக்கணும்னு நினைக்கிறவங்க படிச்சுட்டு போட்டோம், யாரும் அதை தடுக்கலை.
ம்
ஆனால் நீ கொண்டு வந்து பள்ளிகளில் திணிக்கிறதுன்றது ஏற்புடையதில்லை. மொள்ள மொள்ள ஒட்டகம் டென்ட்டுக்குள்ளே தலையை விட்ட மாதிரி இந்தியை கொண்டு வருவோம்.
ம்
அப்புறம் ஆங்கிலத்துக்கு பதிலாக ஹிந்தின்ற நினச்சி பார்க்க முடியுது. ஆங்கிலம் இருந்ததுன்னா உலகத்தையே ஜெயிக்கலாம்.
ஆமாம்.
ஹிந்தி தெரிஞ்சுன்னா நீ பிச்சை தான் எடுக்கணும். ஏன் வட இந்தியாவிலேருந்து ஓடி வரான்? ஏன்டா அவன் ஹிந்தி படித்தா வேலை கிடைக்கணும்? எதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு 100 பேர் ஓடி வரான் சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து வெளியில், ஜார்க்கண்ட்லேருந்து, பீகார்லேருந்து, யூபியிலேருந்து.
இல்லை, அதையுமே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த வட இந்திய தொழிலாளர்களும் நீங்க பேசணும் இல்லையா, அதுக்கு ஹிந்தி கத்துக்கணும் ஒரு சப்ப கட்டு கட்டுறாங்க.
அவனை தமிழ் கற்றுக்க சொல்லிட்டா நான் ஏன்டா கற்றுக்கணும்? உலகத்தில் இல்லாத நியாயம் பேசுகிறானுங்க. அமெரிக்காவில் பழைக்க போகிறான், இதே மாதிரி திருட்டுத்தனமாக போய் ஸ்பானிஷ்காரன் போகிறான், ஆஃப்ரிக்கன் போகிறான், குஜராத்தி போகிறான். அங்கேயும் குஜராத்திக்கு தான் திருட்டு வேலை பண்ணிட்டு முதல்ல போய் நிற்கிறானுங்க. உலகம் பூரா இருந்து அமெரிக்காவுக்குள்ளே திருட்டுத்தனமாக குடியேறுபவர்களில் 5ல் ஒருத்தான் குஜராத்தி.
ஆமா.
70 லட்சம் 1 கோடின்னு கொடுத்து போகிறான்.